இன்றைய இறைவார்த்தை.
ஆண்டவர் என்னை தம் அன்பனாக தேர்ந்தெடுத்துள்ளார். நான் மன்றாடும்போது அவர் எனக்கு செவிசாய்க்கின்றார். இதை அறிந்து கொள்ளுங்கள். திருப்பாடல்கள் புத்தகம் 4வது அதிகாரம் 3வது இறை திருவசனம்.
மன்றாடுவோம்.
அன்பு இறைவா, என்னை உம் அன்பனாக தேர்ந்து கொண்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றேன். அன்பனாக தேர்ந்து கொள்வது எவ்வளவு மதிப்பு மிக்கது, மேன்மை மிக்கது என்பதை எங்கள் குடும்ப வாழ்வில் நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். அன்பனாக, நண்பனாக, உயிரின் உயிராக தேர்ந்தெடுப்பது மிகவும் கடினம். பாவியாக நாங்கள் இருக்கின்ற பொழுதும் எங்களை நீர் அன்பனாக தேர்ந்து கொண்டீர் என்றால் உமது இரக்கப் பெருக்கு அவ்வளவு பெரியதாக இருக்கின்றது. என்னை அன்பனாக நீர் தேர்ந்து கொண்டீர். நான் கேட்கின்ற, நான் ஜெபிக்கின்ற, நான் நினைக்கின்ற என்னுடைய வாழ்வின் திட்டங்களிலே நான் விண்ணப்பங்களை வைக்கின்ற பொழுது எங்களுக்கு ஆசீருக்கு மேல் ஆசீர் பொழிகின்றீர். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஆலயமும் எங்களுக்கு உமது அன்பை உணர்த்துகின்ற, நட்பை வெளிப்படுத்துகின்ற ஆலயமாக அமைத்துக் கொடுத்தீர். இந்த ஆலயத்தை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் எங்களுக்கு அன்பையும் பாசத்தையும், எங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுக்கின்ற பொழுதெல்லாம் உமது நன்மைத்தனங்களையும் ஆசீரையும் தொடர்ந்து பொழிய எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.